ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, பெரியவா திருப்பாதம் சரணம். இதை ஒரு முறை முழுசாக கேளுங்க. உங்களோட வாழ்க்கை எப்படிப்பட்ட கண்ணீர் நிறைஞ்ச வாழ்க்கையாக இருந்தாலும், கஷ்டம் கவலைகள் நிறைஞ்ச வாழ்க்கையாக இருந்தாலும், ராமனோட பரிபூரண அருளால் அவனோட கருணையால் உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாக மாறும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த வழிபாடு மந்திரம் பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம இதோட பதிவு ஒன்று கொடுத்துருக்குறோம். இது ரெண்டாவது பதிவாக அதோட தொடர்ச்சியாக கொடுக்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு ஏற்கனவே மந்திரமும் தெரியும், நான் யாரை பற்றி சொல்ல போகிறேன்னு தெரியும். இருந்தாலும் எனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா, அந்த முறையிலேயே போயிடுறேன். என்னென்னா கதையை சொல்லிவிட்டு கடைசியாக மந்திரத்தையும் அதோட வழிபாட்டு முறைகளையும் சொல்லுவேன் இல்லையா, அப்படியே சொல்கிறேன். ராமன் வந்து போரில் ராவணனை வீழ்த்திடுறார். ராவணன் வந்து போரில் விழுந்துட்டான் அப்படிங்கிற செய்தி வந்து அவங்களோட மனைவி மண்டோதரிக்கு தெரியுது. அவங்க அப்படியே கொதிச்சு எழுறாங்க. என்னது, உலகத்தில் வீழ்த்தவே முடியாத வீரனாச்சு, என்னோட கணவனை வீழ்த்தி ஒருத்தன் வந்துட்டானா, யார் அவன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க போருக்கான அந்த உடையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு கையில் வாள் எடுத்துக்கிட்டு சண்டைக்கு போக போகிறாங்க. ஏறாகி போகிறாங்க. போகும்போதே அவங்க ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே போகிறாங்க. என்ன யோசிச்சுட்டே போகிறாங்கன்னா, ராவணனோட பெருமைகளை, அதாவது ராவணன் வந்து சகல சாஸ்திரமும் தெரிஞ்ச ஒரு நபர், இருக்கக்கூடிய அறுபத்தி நாலு கலைகள் சொல்லுவாங்க இல்லையா, ஆயக்கலைகள் வந்து அது தெரிஞ்ச ஒரு, இந்த உலகத்தில் இருக்க அத்தனை விஷயமும் தெரிஞ்ச ஒரு நபர். நீங்கள் வீரத்துக்கும் சரி, விவேகத்துக்கும் சரி, அறிவுக்கும் சரி, சிந்தனைக்கும் சரி, இது மாதிரி சொல்லணும்னா எல்லாத்தையுமே சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு ஒரு படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா, ஒரே நேரத்தில் பத்து விதமான விஷயங்களை செய்யக்கூடிய நபர். அதனால தான் அவரை பத்து தலை ராவணன் கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி உள்ள நம்மளோட கணவரை ஒருத்தர் வீழ்த்திருக்க முடியுமா, இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு தான் அவங்க வர்றாங்க. அப்படி வரும்போது சண்டைலாம் முடிஞ்சு ராமர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து போர்க்களத்தில் ஒரு ஓரமாக ஒரு மரத்தடியில் நிழலில் அப்படியே உட்காந்துருக்காரு கீழே. அவங்க வந்து இது பொழுது சாயுது, அதனால் அவங்க நடந்து வந்துட்டு இருக்கும்போது எப்பயுமே பொழுது சாயுது அப்படின்னா நிழல் எப்படி படும், கொஞ்சம் கொஞ்சமாக பட்டுட்டே வரும்ல. அப்படி நிழல் பட்டுட்டு வரும்போது ராமர் கீழே குனிஞ்சு உட்காந்துருக்காரு. அப்போ யாரோட நிழலோ தன்னை நோக்கி வரதை பார்க்குறாரு. பார்த்தா நிழலை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா, அது ஒரு பெண் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே டக்குன்னு அந்த இடத்துலேருந்து ராமர் எழுந்துறாரு. எழுந்து நவுந்து போகிறாரு. அந்த நிழல் வந்து ஒரு மேலே படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த விஷயத்த மண்டோதரி பார்த்துட்றாங்க. பார்த்த உடனே மண்டோதரி சொன்ன மொதல் வார்த்தை தானா, இந்த உலகத்தில் என்னோட கணவன்கிட்ட இல்லாத விஷயமே இல்லை. நீங்கள் எந்த விதத்தில் என் கணவனை விட உயர்வானவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆவலும், ரெண்டாவது வந்து என்னோட கணவனை வீழ்த்தக்கூடிய சக்தி உங்களுக்கு என்ன இருக்குது, எப்படி இருந்தாலும் உங்கள் கூட சண்டை போடணும் அப்படிங்கிற ஒரு கோபத்தோடையும் தான் வந்தேன். ஆனால் உங்களை பார்த்த இந்த நிமிஷமே அது அத்தனையும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னோட கணவன்கிட்ட அத்தனை விஷயமும் இருந்தது, ஆனால் ஒன்று மட்டும் இல்லை. அடுத்தவன் மனைவியை எப்போ தூக்கிட்டு வந்தானோ அது தவறு அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சால் கூட அதை வந்து செஞ்சான். அந்த ஒரு விஷயம் அவன் பண்ணிட்டான். ஆனால் அடுத்த ஒரு பெண்ணோட நிழல் கூட தான் மேலே படக்கூடாதுன்னு நினச்சிங்க பார்த்தீங்களா? உங்கள்கிட்ட இருக்கிற இந்த ஒரு விஷயந்தான் அவர்கிட்ட இல்லை, அதுதான் அவரோட அழிவுக்கான காரணம். எனக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு, நான் அனுதினமும் பூஜை பண்ணுறேன், உங்களை எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்த கேட்குறாங்க. உங்கள்கிட்ட எதை கேட்டாலும் கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா, எனக்கு உங்களோட விஸ்வரூபத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்பாங்க. ராமர் வந்து ராமாயணத்தில் ரெண்டே இடத்துல தான் தான் அவதார புருஷங்கிறதே காமிச்சிருப்பார். ஒன்று வந்து ஜனகனோட வில், அந்த வில்லை வளைச்சி உடைக்கும் போது பரசுராமர் வந்துடுவார் சண்டைக்கு. அப்போ சண்டைக்கு வரும்போது தான் யார் அப்படிங்கிறத காமிச்சிருப்பார். இன்னொன்று மண்டோதரி, அவங்க பதிவிரதை, அத்தனை விஷயத்தையும் கடைப்பிடிச்சு இருக்கக்கூடிய ஒரு சுத்தமான பெண்மணி, அவங்களுக்காக தன்னோட விஸ்வரூபத்தையும் காட்டுவார். இதை நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் ராமருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா இது ஒன்று தான். ரெண்டாவது, சாஸ்திர சம்பிரதாயம் நமக்கு இருக்கிற அத்தனை விஷயத்தையும் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு ஒதுக்கி வச்சப்ப கூட இத்தனையும் ஃபாலோ பண்ணி ஒரு மனுஷனால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையும் தன்னோட சூப்பர் பவர்னு சொல்கிறாங்க இல்லையா, கடவுளுக்கே உரியத்தான அந்த சக்தியை எதுவுமே வெளிக்காட்டாமல் ஒரு சாதாரண மனுஷன் எப்படி வாழ முடியுமோ அப்படி வாழ்ந்து காட்டிட்டு போனவர் தான் ராமர். அவரோட நாமம் வந்து உலகத்தில் அத்தனை விஷயத்தையும் வெல்லும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் வேண்டாம். சரி, நம்ம இப்போ வந்து எப்பயுமே சம்பவம் அடுத்தடுத்து பார்ப்போம் இல்லையா, அடுத்த சம்பவத்துக்குள்ளே போவோம். ஒரு ஊரில் பிரபலமாக ஒரு கோயில் திருவிழா நடந்துட்டுருக்கு. ஊரே கோலாகலமாக இருக்குது. அப்படி இருக்கப்ப கோவிலுக்கு வர மக்களெல்லாம் பார்த்து ஒரு இளைஞன் வந்து ரொம்ப கிண்டல் பண்ணுறான். என்ன அப்படின்னா, அவன் கோவிலில் இருக்கிற அந்த வழிபாட்டு முறைகளையும் இவங்களையும் ரொம்ப கிண்டல் பண்ணி பேசுகிறான். அவங்கள வந்து ரொம்ப இது பண்ணுறதே இவனோட வேலை. ஆனால் வந்து இவனுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இவன் எல்லாரையும் வந்து கிண்டல் பண்ணுறதை ஏதோ அவனுக்கு ஒரு சந்தோஷத்துக்காக பண்ணிகிட்டு இருக்கான். ஒரு துறவி இந்த விஷயத்த பார்க்குறாரு. வந்து, மகனே உனக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்றது. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் இந்த மாதிரி பண்ணுறதால எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம், அதனால இதை நான் பண்ணுறேன் அப்படின்னு தான் அவர் ஒரு விஷயத்த சொல்கிறார். இது வந்து உன்னோட பிற்காலத்தில் மோசமான சூழ்நிலையை உனக்கு கொடுக்கும், அதனால் இதிலேருந்து போக்கக்கூடிய மந்திரம் ஒன்று நான் உனக்கு சொல்கிறேன். ஆனால் அந்த மந்திரத்தை எந்த காலத்துலேயும் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அதாவது அதுக்கு ரேட்டு நீ பேசக்கூடாது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். சரி, நான் அவனும் சரிங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த உன்னதமான மந்திரத்தை உபதேசம் பண்ணுறாரு. அவன் கேட்டுக்கிறான் கேட்டுக்கிறான் ஆனால் வந்து பெருசாக சொல்ல, அவர் சொன்னாரே அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு முறை அவர் முன்னாடி சொல்கிறான். வேற ஒன்றுமே அவன் பண்ணல, ஒரே ஒரு முறை சொல்லியிருக்கான், அவ்வளோதான். அவனோட வாழ்க்கை வந்து முடியுது. அதாவது வயசாகும் இல்லையா, வயசாகி அவனோட வாழ்க்கை முடிஞ்சு அவனோட மேல் லோகத்துக்கு போகும்போது கரெக்டாக யமலோகத்தில் அவனோட பாவ புண்ணியத்தை கணக்கெடுக்கிறாங்க. என்ன பாவம் பண்ணியிருக்கான் என்ன புண்ணியம்னு பார்த்தா நிறைய பாவம் பண்ணியிருக்கான். ஏதாவது புண்ணியம் பண்ணியிருக்கிறானா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு தடவை இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கிறான், அது ஒன்று தான் புண்ணியமே. சரின்னு தெராசில் போட்டால் இப்போ இதோட வெயிட் என்னன்னு நமக்கு தெரியணும்ல, இந்த மந்திரத்தோட புண்ணியமாக உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. அப்போ குரு சொன்னதை அவனுக்கு ஞாபகம் வந்துடுச்சு. எப்பயுமே அதுக்கான வேலையை நீ வந்து சொல்லாத, ஆப்போசிட்டில் இருக்கவங்க சொல்லட்டும் அப்படின்ட்டு. எனக்கு தெரிலங்க, அதுக்கு என்ன சரியான விலையோ என்ன ஈடாக கொடுக்கணுமோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். இது அவரால் நிர்ணயம் பண்ண முடியல, ஏன்னா பண்ண முடியாது. மறுபடியும் அது இந்திரலோகம் போகுது. இந்திரலோகம் போகணும் அப்படின்னா இவன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்திரலோகம் உன்னை கூப்பிட்டு போகிறோம், இதுக்கு கரெக்டான வேல்யூ என்னன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னதும், அப்போ நான் ஒரு கண்டிஷன், நான் பல்லக்கில் தான் வருவேன், பல்லக்கை நீங்கள் தூக்கணும் அப்படின்னு சொல்லி யமதர்மராஜன்ட்ட சொல்கிறான். சரின்னு வேறு வழி இல்லாமல் அவரும் ஒத்துக்கிறார். இந்திரலோகம் போது இந்திரலோகத்துலேயும் அதுக்கான இது தெரியல, அதோட வேல்யூ என்னன்னு அவங்களுக்கும் தெரியல, எதுக்கு என்ன ஈடாக கொடுக்கறதுன்னு தெரியல. அவங்களும் உடனே அங்கேருந்து பிரம்மலோகம் போகிறாங்க. அங்கேயும் அதே கண்டிஷன். இந்திரலோகத்தோட தலைவன் வந்து இந்திரனும் அந்த பல்லக்க தூக்குற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. பிரம்மலோகம் போது பிரம்மலோகத்தில் பிரம்மாவுக்கும் தெரியல, பிரம்மாவுக்கும் அதே கண்டிஷன், பிரம்மாவும் தூக்குற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியாக அது வைகுண்டத்தில் வந்து நிற்கிது பெருமாள் முன்னாடி. பெருமாள் உடனே என்ன விஷயம் அப்படின்னதை நடந்ததை சொல்கிறாங்க. ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லியிருக்கிறான், ஒரே ஒரு முறை தான் இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்கிறான். உடனே பெருமாள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இந்த மந்திரத்தோட சக்தி என்னன்னு இன்னுமா தெரியல, ஒரு முறை சொல்லியிருந்தா கூட அதோட சக்தியை உங்களால் தெரிஞ்சிக்க முடியலையா அப்படின்னதும், அது தெரிஞ்சிக்காம தானே நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பெருமாள் சொல்கிறார், நீங்கள் பிரம்மலோகத்தின் தலைவன், இந்திரலோகத்தின் தலைவன், யமலோகத்தின் தலைவன், எல்லா தலைவர்களையும் ஒரு சாதாரண மனுஷனோட ஆன்மாவை பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு வரீங்களே, இதுக்கு மேலேயுமா உங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் தன்னோட கையை நீட்டி அந்த மனுஷ ஆன்மாவை வந்து தன்னோட ஐக்கியமாக்கிக்கிட்டாராம். இதுதான் என்னால் கொடுக்க முடிஞ்ச அதிகபட்ச விலை. அந்த மந்திரத்தை ஒரு தடவை சொன்னதுக்கு இதோ என்னோட அவனை ஐக்கியமாக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு உயர்வான மந்திரம் ஒரு முறை சொன்னதுக்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இப்போ இதை சொன்னால் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? சில பேர் அதை வந்து கணக்கு வச்சுருப்பாங்க. நான் இத்தனை தடவை சொல்கிறேன், அத்தனை தடவை சொல்கிறேன், ஏன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி ஒருத்தர் போயிருக்கார். போயிருக்காருன்னா யார்கிட்ட போயிருக்கிறார் அப்படின்னா ஒரு பெரிய குரு அவர், அவர்கிட்ட போய் நிற்கிறார். என்ன நிற்கிறார் அப்படின்னா, ஒரு பெரிய குரு அவர் உபதேசம் பண்ணியிருக்கிறார், இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து இத்தனை கோடி முறை சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த கடவுளோட தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரும் அவர் சொன்ன முறைகளை விட அதிகமாகவே சொல்லியிருக்காரு. சொல்லியும் அவருக்கு வந்து கிடைக்கல. கிடைக்கலங்கிற விரக்தியில் போய் நிற்கிறார். அவர் ஜீவசமாதி ஆகிட்டார். அவரோட சிஷ்யன் தான் இருக்கார். அவர்கிட்ட போய் இது மாதிரி வந்திருக்கிறவர் ஒரு ஆசிரியர். அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது மாதிரி உங்கள் குரு சொன்னபடி நான் வந்து இந்த மந்திரத்தை இத்தனை கோடி முறை சொல்லியிருக்கிறேன், ஆனால் ஒரு முறை கூட எனக்கு வந்து கடவுள் தரிசனம் கிடைக்கல, அதனால இது என்னமோ ஏமாத்து பேர் வழியாக இருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் வந்துடுச்சுன்னு சொல்லி கத்துறார். பொறுமையாக பேசல. அவருக்கு குரு மேலே முழு நம்பிக்கை. ஏன்னா அத்தனை விஷயங்களை பண்ணியிருக்கிறார். அவர் இன்னும் சாதாரண குரு கிடையாது. அவர் அவர் வந்து பண்ணாத விஷயங்களே கிடையாது. அவர் மிகப்பெரிய ராஜாவுக்கு குரு, மிகப்பெரிய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அந்த மந்திரத்தில் கரை கண்டவர்னு சொல்லுவாங்க. அவரை போய் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் தன்னோட குருவோட ஜீவசமாதி பக்கத்தில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அப்போ பிரார்த்தனை பண்ணதே இவருக்கு ஒரு விஷயம் புரியுது. புரிஞ்ச உடனே சரின்னு வந்து சொல்கிறார் அந்த நபர்கிட்ட, குரு சொன்னதும் சரிதான் அப்படின்னது இவர் டென்ஷன் ஆயிரு. அப்போ நான் சொல்கிறது பொய்ன்றீங்களா? என்ன அறிவு இல்லாமல் நீங்களும் பேசுகிறீங்க? இந்தா பாருங்கள், நான் ஒவ்வொரு முறையும் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன்னு எழுதியிருக்கிறேன் நோட்டில். இந்த நோட்டை பாருங்கள், இதை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இத்தனை கோடி முறை வரும். அவர் சொன்னதை விட நான் அதிகமாக தான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு கத்துறார். அப்போ அவர் நிதானமாக சொன்னாராம், நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அப்படின்னதும், என்னங்க உளறீங்க, இது எப்படி ரெண்டுமே சரியாக இருக்க முடியும் அப்படின்னதும், கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறத கேளுங்க.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் குரு இருக்கிறப்ப நீங்கள் குருக்கிட்ட வந்து உங்கள் உங்களோட மனைவி ரொம்ப உடம்புக்கு முடியல, படுத்த படுக்கை ஆகிட்டாங்க, எவ்வளவோ செலவு பண்ணி மருத்துவம் பார்த்து கூட பிழைக்க வைக்க முடியாத சூழ்நிலைக்கு போயிட்டாங்க, எப்படியாவது காப்பாற்றுங்க, என்னோட புண்ணிய பலனை நான் தார வார்த்து கொடுக்குறேன்னு சொன்னீங்களா? ஆமாம் சொன்னாங்க. அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், அதை இப்போ அதை எதுக்கு இப்போ எடுக்கிறீங்க அப்படின்னா, இல்லை இல்லை கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் பொண்ணுக்கு வந்து எங்கேயும் ஜாதகம் பார்த்துருக்கீங்க, வரன் பார்த்துருக்கிறீங்க, சரியான வரன் அமையலன்னு சொல்லி குருநாதர்கிட்ட வந்திருக்கீங்க. ஊரே மெச்சுற அளவுக்கு ஒரு நல்ல வரன் அமைஞ்சு கல்யாணம் நடந்தது, உண்மையா அப்படின்னதும், அதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க, இப்போ நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள், இருங்க இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க நான் சொல்கிறேன். அடுத்து உங்கள் பையன் வந்து பத்தாவது படிக்கிறான், அவன் அதில் ஒரு முறை கூட தேர்ச்சி இல்லாமல் ஃபெயில் ஆகிட்டே வரான் அப்படின்னு சொல்லி குருக்கிட்ட வந்து கேட்டிங்களா? ஆமாங்க கேட்டேன், ஊரே மெச்சுற அளவுக்கு நல்ல மார்க் வாங்கினான், இப்போ அதுக்கு என்னங்கிறீங்க அப்படின்னதும், ஐயா என் குரு சொன்னது உண்மைதான், இத்தனை கோடி முறையில் குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கை அவர் சொல்கிறார். சொல்லி இதை உங்களோட சுய தேவையான உங்கள் மனைவி உயிரை காப்பாற்றுறதுக்கு, உங்கள் பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் உங்கள் பையனோட எக்ஸாமில் பாஸ் பண்ணி நல்ல நிலைமைக்கு வர்றதுக்குன்னு நீங்கள் செலவு பண்ணிட்டீங்க. இன்னும் இவ்வளோ முறை நீங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. இதை சொன்னால் உங்களுக்கு கடவுளோட தரிசனம் கிடைக்கும், என் குரு என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொன்னதும் அவருக்கு ஐயோ தப்பு பண்ணிட்டாங்க, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, நான் தான் ஏதோ எண்ணிக்கைன்ற பேரில் வச்சுக்கிட்டு இருக்கேனா அப்படின்னது போய் அந்த குரு அந்த ஜீவசமாதியில் விழுந்து ஒரு மன்னிப்பு கேட்குறார். குருவே என்னை மன்னிச்சிருங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குரு தான் ஒரு பிரபலமான ராஜா. இன்னைய வரைக்கும் நம்ம வந்து வீரத்துக்கு இவரை தாண்டி சொன்னதே கிடையாது. அந்த ராஜாவுக்கும் இவர் தான் குரு, இவர் தான் அந்த மந்திரத்தையும் உபதேசம் பண்ணுறார். அந்த ராஜா வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு முறை ஒரு மலைப்பிரதேசம் வழியாக வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்காரு. சொற்பமான வீரர்கள், ரொம்ப கம் கம்மியான வீரர்கள் சொல்லுவோம் இல்லையா, திறமை வாய்ந்த வீரர்களை மட்டும் கூட வச்சுட்டு கடந்து போக வேண்டிய சூழ்நிலை. அது எப்படின்னா மலை பிரதேசங்களுக்கு இடையில போகணும். அந்த மாதிரி போகிறது நைட் ஆகிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க, அங்கே அங்கே கேம்ப் போடுறாங்க, டென்ட் அடித்து தங்குறாங்க. ராஜாவுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அது என்னென்னா எப்போவுமே இரவு நேரத்தில் வந்து அவர் மந்திரம் சொல்லாமல் உறங்க போனதே கிடையாது. மந்திர ஜபம் பண்ணிகிட்ருக்கார். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒற்றர்கள் மூலமாக தளபதிக்கு ஒரு விஷயம் வந்து சேருது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ராஜா கொஞ்சம் வீரர்களை கூப்பிட்டுட்டு போகிறது எதிரி படைக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க வந்து நம்மள்கிட்ட இருக்கிற வீரர்களோட கிட்டத்தட்ட முப்பது மடங்கு, இருபதுலேருந்து முப்பது மடங்கு சொல்லுவாங்க, வீரர்களோட தாக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. தளபதிக்கு ரொம்ப பதட்டம். சரி எப்படி போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மந்திர ஜபம் பண்ணி முடிப்பாரா முடிப்பாரான்னு காத்துக்கிட்டே இருக்காரு. அவர் கொஞ்சம் முடிச்சு ரிலாக்ஸ் ஆகிற டைமில் போய் சொல்லிடுறாரு. ராஜா உடனே சொல்கிறாரு, எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இருங்க, மற்றபடி வேறு எந்த ஆக்ஷனும் நீங்கள் எடுக்க வேண்டாம், கவனமாக மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மந்திரத்தை அவர் பற்றி ஜபம் பண்ணிகிட்ருக்காரு. தளபதிக்கு ப்ரெஷர் ஏறிட்டே போகுது. என்னடா செய்யுது, அவ்வளோ பேர் வரான்றாங்க, ராஜாவை எப்படியாவது காப்பாற்றணும், என்ன பண்ணுறது, என்ன வியூகம் அமைக்கிறது அப்படியே ஒரு பதட்டத்தில் இருக்கார். அப்போது ஒரு ஆச்சரியம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, எதிரி படைகள் வந்து இவங்களை சூழ்ந்துட்டாங்க அப்படிங்கிறது இவருக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த சமயம் திடீர்னு வானர கூட்டம் உள்ளே இறங்கி அத்தனை படைகளையும் சிதறடிக்குது. வாழ்க்கையில் நினச்சி பாருங்கள், நீங்கள் அந்த மந்திரத்தை ரொம்ப ஆழமாகவும் அதே நேரம் ஆத்மார்த்தமாகவும் சொன்னீங்கன்னா அத்தனை விஷயம் நடக்கும். எங்கேருந்து வந்ததுன்னே தெரில. கிட்டத்தட்ட இவங்கள்ட்ட வந்து ஒரு நூறு வீரர்கள் தான் இருப்பாங்க. வந்தவங்க ஒரு ஐயாயிரம் வீரர்கள்னு வச்சுப்போம். ஐயாயிரம் பேரையும் சிதறடிக்கக்கூடிய பெரும் வானர கூட்டம் திடீர்னு இறங்கிடுச்சு. அவங்கள விட்டா போதும்னு தெரிச்சு ஓடுது அவ்வளோ பெரிய படை. அப்படி ஒரு வானர கூட்டம் இறங்கி சண்டை போடுது. ராஜா முன்னாடி ஒரு வானரம் வந்து உக்காந்தே இருக்குது. ராஜா அதை பார்க்க கூட இல்லை. மந்திரம் சொல்லி முடிக்கும் போது நிமிர்ந்து பார்க்குறார். ஏதோ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு தளபதிக்கு. எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது கிளம்புற மாதிரி இவருக்கு தோணுது. அப்படி அத்தனை படைகளை கூட இந்த மந்திரம் சிதறடிச்சிருக்கு. ஆபத்து நேரத்தில் வந்து இன்றைக்கி இந்த ராஜாவோட வாழ்க்கையில் நடந்த நிறைய சம்பவங்களை கூட நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ராஜாவோட வாழ்க்கையில் நடந்த வேறு சில சம்பவத்தை கூட நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை பார்க்கலாம். இந்த கடவுள் மேலே தீவிரமான பக்தர் ஒருத்தர். இந்த கடவுள்னா அவருக்கு உயிர். அவருக்கு வரக்கூடிய விசேஷமான பண்டிகைகள்லாம் அவ்வளோ விமர்சையாக கொண்டாடுவார். அப்படி ஊரே ஜே ஜேன்னு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு விமர்சையான கொண்டாட்டம் வச்சுருப்பார். ஒரு நாள் இந்த கடவுளுக்கான ஒரு சிறப்பான நாள் வருது. அன்னைக்கு ஊரே பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. வீட்டில் பஜனை இருக்குது. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது எல்லாரையும் திரட்டி வச்சிருக்காரு. ஜே ஜேன்னு பூஜை நடந்துட்டுருக்கு. இவர் இவருக்கு ஒரு மனைவி, ஒரு ரெண்டு வயசில் ஒரு குழந்தை இருக்கான். பூஜை நல்லா நடந்துட்டுருக்கு. வீட்டில் வந்து சாப்பாடு தயாராகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஊருக்கே போகிற அளவுக்கு பெரிய சாப்பாடு தயாராகிட்டு இருக்கு. பூஜை பஜனை நடந்துட்டு இருக்கும்போது குழந்தை தொட்டிலில் தூங்கிட்டு இருக்கான். அப்பா வந்து மனைவியை கூப்பிட்டு, வாமா பூஜை நடக்குது, தீபாராதனை எடுத்துக்கோங்க அப்படின்னதும் சரி தீபாராதனை எடுத்துகிட்டு அவங்க உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது சமையல் வேலை நல்லா மும்முரமாக நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ தொட்டிலில் குழந்தை தூங்கிட்டு இருக்கான். சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க மற்ற வேலைகளை கவனிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பூஜைக்கு நெய்வேத்தியம் கொண்டு வர சொல்கிறாங்க. இவங்க நெய்வேத்தியத்தை எடுத்துட்டு போகிறதுக்காக திரும்பும்போது பார்க்குறாங்க, தொட்டிலில் குழந்தை இல்லை. சரி எங்கே இருக்கான் குழந்தை அப்படின்னு தேடலான்னு குழந்தைய போய் பார்த்தா அப்படியே உறைஞ்சு போயிடுறாங்க. என்னென்னா கொதிக்கக்கூடிய சாம்பாருக்குள்ள குழந்தை கிடக்குறான். இவங்களுக்கு துக்கம் அப்படியே தொண்டை அடைக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா ரெண்டு வயசு பையன், ஊரே பசியோட உட்காந்துருக்கு, பூஜை நடந்துட்டு இருக்கு. மெதுவாக வீட்டுக்கார கூப்பிட்டு விஷயத்த சொன்னதும் அவராலையும் தாங்கிக்க முடியல. கண்ணில் கண்ணீர், ரெண்டு பேரும் கண்ணீரெல்லாம் தொடச்சிக்கிட்டு உள்ளேருந்து கூப்பிட்றாங்க, பூஜைக்கு நேரம் ஆகுது வாங்க நெய்வேத்தியத்தை கொண்டு வாங்க அப்படின்னதும் ரெண்டு பேரும் ஒரு மனசா அப்படி மனசை தேத்திக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. நிற்கும் போது பார்த்தா அவர் சொல்றாரு, தீபாராதனை காட்ட போகிறோம், பையனையும் கூப்பிடுங்க அப்படின்னு. தூங்குறான், பரவாயில்ல தூங்குனா பரவாயில்ல தூக்கிட்டு வாங்கன்னு. இல்லை இல்லை அவன் தூக்கத்துலேருந்து எந்திரிக்க முடியாது, பரவாயில்ல கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வழியாக ஒரு துக்கம் தொண்டை அடைக்க விஷயத்தை அப்படியே மெல்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டார். சொன்னதும் அத்தனை பேரும் அப்படியே உறைஞ்சு போகிறாங்க. ஒரே பையன் கொதிக்கக்கூடிய சாம்பார் குண்டானில் விழுந்து இறந்து போயிட்டான். அவனை மெல்லமாக எடுத்து ஒரு வாழை இலையில சுருட்டி ரூமில் வச்சு, இப்படி ஒரு பக்தியா இப்படி ஒரு பூஜையா, உங்களையே இந்த கடவுள் கைவிட்டார் அப்படின்னு சொன்னால் ஊரில் இந்த மந்திரத்து மேலேயும் அந்த கடவுள் மேலே இருக்க நம்பிக்கை சுத்தமாக இல்லாமல் போயிடும். அதனால் முடிவெடுக்கிறாங்க, இந்த கூட்டமும் பஜனையும் அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு தானே வந்திருக்கு, இதோ நம்ம எல்லாரும் முழு மனசாக உட்காந்து சொல்லுவோம், மிச்சத்தை அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் அப்படியே எல்லாரும் உட்காந்துடுறாங்க. கணவன் மனைவியாக உட்காந்து மந்திரத்தை ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளோ நேரம்னு தெரியல, கொஞ்சம் நேரம் கடந்து போயிடுது. அப்போ வடநாட்டு இளைஞன் மாதிரி ஒரு இளைஞன் தலையில் தலப்பா கட்டியிருக்கிறாரு, நல்லா வேட்டி நீட்டாக அழகாக கட்டியிருக்கிறாரு, கையில் ஏதோ ஒரு பை, அப்புறம் இன்னொரு கையில் கமண்டலம். நேராக உள்ளே வந்தார். உள்ளே வந்தவர் இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கவே இல்லை. வீடு வீடு நடந்து வர்றார். கூட்டமே யார் இவர் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நடந்து வர சத்தம் அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு அதிர்வலை ஏற்படுத்துது. இவன் ஜபம் பண்ணிக்கிட்டே அந்த கூட்டம் யாருன்னு எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது நேராக வராரு. குழந்தைய வந்து, டேய் தம்பி எவ்வளோ நேரம் தூங்குவ, போதும் தூங்குனது, எழுந்துரு அப்படின்னு சொல்லி கமண்டலத்துலேருந்து தண்ணியை கையில் ஊற்றுறாரு. ஊற்றி குழந்தை மேலே தெளிக்கிறார். அவ்வளோதான் தெளிச்சார். குழந்தை துளி கூட காயம் இல்லாமல், நீங்கள் நம்புவீங்களானே தெரியல, அது உண்மையாக நடந்த சம்பவம். துளி கூட காயம் இல்லாமல் ஒரு குழந்தை, தூங்கிட்டு இருந்த குழந்தை எழுந்தா எப்படி எந்திரிக்கும், அதே மாதிரி அந்த குழந்தை எந்திரிச்சு அப்பா அம்மான்னு சொல்லிச்சான். தண்ணியை தெளிச்சது தான் அவரோட வேலை. தண்ணி தெளிச்சு விடு விடுன்னு ஒரு செகண்ட் அந்த ஹாலுக்கு வந்து கூட்டத்தை அப்படி ஜெபம் பண்ணுற கூட்டத்தை பார்த்து நிமிர்ந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒன்றும் பேசிக்கலாம் இல்லை, நேராக வாசலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டார். வேகம் நாட்ட அவ்வளோ ஒரு வேகம். இவருக்கு மட்டும் இருப்பு கொள்ளவே இல்லை. இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, முகம் தேஜஸாக இருக்குது, ஆள் ஒரு மாதிரி இருக்கார், யாராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர் என்ன பண்ணுறாரு, வேகமாக அவரை ஃபாலோ பண்ணி ஓடுறார். ஓடும்போது ரொம்ப தூரம் அவர் போயிட்டார். இவர் பின்னாடியே தொடர்ந்து ஓடுறாரு. போகும்போது ஒரு இடத்துக்கிட்ட போய் நின்று அப்படியே அவர் திரும்பி பார்த்தாராம். பார்த்தவொடனே இவர் அப்படியே மிரண்டு போயிட்டார். இந்த பக்தர், நீங்களா வந்தது அப்படின்னு சொல்லி ரெண்டு கையெடுத்து அப்படியே கும்பிட்றாரு. அவரோட முகம், இவர் யாரை எதிர்பார்த்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காரோ, எந்த கடவுளுக்கான நாமத்தை சொல்லிட்டு இருக்காரோ அந்த கடவுளோட முகமாக அப்படியே தெரிஞ்சதும் இவர் மிரண்டு போகிறார். அப்படி இந்த மந்திரமும் சரி, இந்த கடவுளும் சரி, நீங்கள் எதை கேட்குறீங்களோ, வாழ்க்கையில் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கொடுக்கும். ஏன்னா இறந்து போன குழந்தையே உயிரோட கொடுக்குது அப்படிங்கும்போது மற்றதை கொடுக்காதா என்ன? கடைசியாக ஒரு சம்பவத்தோட இந்த பதிவை முடிச்சுப்போம். திருவண்ணாமலையில் இருந்த ஒரு சித்தர், நிறைய பேருக்கு தெரியும் அவரை. அவர் சொன்ன ஒரு சம்பவம். அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அவரோட பக்தர்கள் வருவாங்க இல்லையா அவரை பார்க்க. அப்படி வர்றப்ப ஒருத்தர் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகும்போது அவருக்கு தெரிஞ்ச ஐயர் வந்து அங்கே வேலை பார்ப்பாங்க இல்லையா, குருக்கள். அவங்களுக்கு தெரிஞ்ச குருக்கள் வந்து சாமிகள்கிட்ட சொல்கிறாங்க, அதாவது அந்த சித்தர்கிட்ட சொல்கிறாங்க. சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவரும் இவரோட தம்பியும் தான் வந்து இவங்க அப்பாவுக்கு பசங்க. ஆனால் இவரோட பசங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆனால் இவர் தம்பிக்கு வந்து பசங்க அதிகம். அவங்க எப்பயுமே வறுமையும் கஷ்டமும் நிறைஞ்ச அந்த வாழ்க்கையை தான் வாழ்கிறாங்க. எனக்கு புரியவே மாட்டேங்குது, ரெண்டு பேருமே ஒரு தாய் பிள்ளைகள் தான் இருந்தும் கூட அண்ணனோட குடும்பம் செல்வ செழிப்போட எல்லா சுகபோக வாழ்க்கையும் அனுபவிக்குது, தம்பியோட குடும்பம் இருக்கிற அத்தனை கஷ்டத்தையும் அனுபவிக்குது. இதை என்னால் புரிஞ்சிக்க முடியல சாமி அப்படின்னதும் வந்து பெருசாக எதுவும் சொல்ல மாட்டார். அவரோட முகத்தில் சிரிப்பு மட்டும்தான், வேறு எதையும் அவருக்கு காமிச்சதே கிடையாது. இப்படி நாட்கள் ஓடும்போது ஒரு முறை இவர் சொன்னார் இல்லையா, அதுக்கான காரணத்தை அவர் அந்த அண்ணங்காரன் வரும்போது நீ அவர்கிட்டயே கேளேன் அப்படின்னு சாமி சொல்லிட்டார். சரி, அப்படி என்ன தான் பிரச்சனை, அப்படி என்ன தான் காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன்கிட்ட இந்த குருக்கள் கேட்குறார். நீங்கள் ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி தான், இருந்தாலும் உங்கள் பசங்களும் நீங்களும் வாழ்கிற வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது, உங்கள் தம்பியும் அவங்க குழந்தைங்களும் அனுபவிக்கிற கஷ்டம் வேறு மாதிரி இருக்கே, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னதும் அதுக்கு அவர் ஒரு விஷயத்த சொன்னாராம். நான் ரொம்ப சின்ன வயசில், அதாவது அவரோட ஒம்பது வயசுலேருந்து எங்கள் அப்பா சொன்ன ஒரு விஷயத்தையும், கோவிலில் வந்து இந்த சொற்பொழிவுலாம் இருக்கு இல்லையா, அப்போ சொன்ன ஒரு விஷயத்தையும் நான் நோட் பண்ணேன். அதாவது இந்த கடவுளோட இந்த மந்திரத்தை எழுதினாலோ சொன்னாலோ வாழ்க்கை சுபிட்சமாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் இன்னைய வரைக்கும் எழுதிட்டு வரேன், ஒருவேளை அது கூட காரணமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அவர் போனதுக்கு அப்புறம் சுவாமிகள் சொன்னாராம், அது ஒன்று தான் காரணம், அதை தவிர ரெண்டு பேருக்கும் எல்லாமே ஒன்று தான். மந்திரத்தை சொல்லி எழுதுகிற ஒருத்தனோட வாழ்க்கை இப்படி இருக்கும், மந்திரம் சொல்லாமல் இருக்கிற மனித வாழ்க்கை அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இது உண்மை சம்பவம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே அந்த ராமனோட பெருமைகள் தான். இது வரைக்கும் நம்ம சொன்ன எல்லாமும் அந்த ராமநாமத்தோட பெருமையை தான். முதல்ல ஒரு மானிட ஆன்மா ஒவ்வொரு லோகமாக போய் ஒரு மந்திரம் சொன்னதுக்கான பலனை அனுபவிச்சது இல்லையா, அது ராம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரே ஒரு தடவை சொன்னதுக்கான பலனை தான் வைகுண்டத்தில் பெருமாளோட பெருமாளாக ஐக்கியமானது. ரெண்டாவதாக ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னா சமர்த்த ராமதாசர். இவர் தான் சத்ரபதி சிவாஜியோட குரு. இவரோட சிஷ்யன் ஸ்ரீதர சுவாமிகள். அவர் இருக்கும்போது ஒருத்தர் போய் கேட்பார். என்ன கேட்பார் அப்படின்னா, இந்த மாதிரி நான் இது மாதிரி பதிமூணு கோடி முறை ராமநாமத்தை சொன்னால் ராம தரிசனம் கிடைக்கும்னு குருநாதர் சொன்னார். ஆனால் நான் பதினாறு கோடி முறை சொல்லிட்டேன், இன்னும் கிடைக்கலன்னு சொன்னப்போ தான் அவர் வந்து தன்னோட மனைவிக்காகவும் மகளுக்காகவும் பையனுக்காகவும் ஆறரை கோடியை செலவு பண்ணிட்டார். நீங்கள் வந்து இன்னும் உங்கள் கணக்கில் ஒம்போதரை கோடி இருக்குது, மேலும் நீங்கள் எவ்வளோ சொல்லணும் அப்படின்னா மூன்றரை கோடி ராமநாமம் சொன்னால் உங்களுக்கு ராமனோட தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். ரெண்டாவதாக சொன்னதும் சத்ரபதி சிவாஜி வாழ்க்கையில் நடந்ததான். அவர் படித்த மந்திரம் ராமநாமம் சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு வானரம், நான் எப்பயுமே வானரம்னு சொல்ல மாட்டேன், ஆஞ்சநேயர்கள் கூட்டம் நிறைஞ்சு அவர் ராமநாமம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அத் அத்தனை படையையும் சிதறடித்து அவர் முன்னாடியே ஆஞ்சநேயர் உட்காந்துருப்பார். எல்லா படைகளும் சிதறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கண்ணாலேயே விஷயத்த சொல்லிட்டு நகர்ந்து போவார். நாலாவதாக இறந்து போன குழந்தை சொன்னேன் இல்லையா, அது ராமபக்தரான கோபண்ணா அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். அவரோட மகன் ராகவனை தான் ராமநாமம் பழைக்க வச்சுருக்கோம். இப்படி நம்ம ஒவ்வொரு சம்பவமும் பார்த்தோம். என்னென்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, ராமநாமம் சொன்ன ஒருத்தனுக்கு பெரிய உயரிய பதவியான வைகுண்டம் கிடைச்சது, மனைவியை காப்பாற்றினது, மகளுக்கு திருமணம் பண்ணி வச்சது, பையனை பாஸ் பண்ண வச்சது, இறந்த குழந்தைய பொறைக்க வச்சது, ஆபத்து காலத்தில் உதவுனதுன்னு இப்படி எத்தனையோ விஷயங்களை செஞ்சுருக்கிற இந்த ராமநாமம் நம்ம வாழ்க்கையிலையும் அத்தனை விஷயத்தையும் செய்யும். கடைசியாக எப்பயுமே நம்மளோட பெரியவா சொன்ன விஷயத்த சொன்னாமல் நிறைவு பண்ணதே கிடையாது. பெரியவாவோட தரிசனத்துக்கு ஒருத்தர் வருவார், ரொம்ப அவசரப்படுவார். எப்படியாவது கூட்டத்தை வந்து ஸ்கிப் பண்ணி போயிடணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த வரிசையிலேருந்து கொஞ்சம் நகர்ந்து முன்னாடி வந்து இது மாதிரி நான் பெரியவாவை பார்க்கணுன்னு ரொம்ப அடம்பிடிப்பார். பெரியவா நிதானமாக வந்து உக்காந்ததும் அவர் பெரியவா கிட்ட தன்னோட பிரச்சனையை சொல்கிறதுக்கு ரொம்ப ஆரவாரப்படுவார். அவர் ஏதோ சொல்ல வருவார், கையை மத்திட்டு போய் உட்காருன்றுவாங்க. கரெக்டாக கூட்டத்தில் வரிசையில் வந்திருந்தால் அவரோட முறை எப்போ வருமோ அந்த சமயம் அவரை கூப்பிட்டு என்ன பிரச்சனைன்னு அவர் சொல்லுவார். கதை கதையாக சொல்லுவார். நம்ம சொல்லுவோம்ல, இது பிரச்சனை எனக்கு, அது பிரச்சனை, அது பிரச்சனைன்னு, அந்த மாதிரி அவ்வளோ பிரச்சனையை சொல்லுவார். எல்லாத்தையும் நிதானமாக கேட்டு அவர்கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, போய் உட்கார்ந்த இடத்துல போய் உட்கார சொன்னாங்கல்ல பெரியவா, அப்போ என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கம்முன்னு உட்காந்து ராமநாமம் சொல்லிட்டு அப்படின்னுவாங்க. இவ்வளோ நேரம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்டதும் ராமநாமம் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, இதையே சொல்லுவோம் வாழ்க்கையில் அத்தனையும் சரியாயிடும், இது சொன்னால் மட்டும் சரியாயிடுமா அப்படின்னு அவர் ஒரு சந்தேகம் கேட்பார். அப்போ பெரியவா ஒரு அழகான விளக்கத்தை கொடுப்பாங்க. என்ன விளக்கம் அப்படின்னா, ராமநாமம் எங்கெல்லாம் ஜபிக்கப்படுதோ அங்கே ஒருத்தர் வருவார். யார் வருவார் அப்படின்னு கேட்டதும் ஆஞ்சநேயர் வந்துடுவார். ஆஞ்சநேயர் யாரோட அம்சம்? சிவனோட அம்சம். சிவன் வந்துட்டால் பார்வதி வந்துடுவாங்க. பார்வதி வந்துட்டால் பிள்ளைகளான பிள்ளையார், முருகன் வந்துடுவாங்க. இவங்க நாலு பேரும் வந்துட்டாங்க அப்படின்னா மகாலட்சுமி வந்துடுவாங்க. மகாவிஷ்ணு வந்துட்டால் தேவர்கள் எல்லாரும் வந்துடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரையும் சொல்லுவாங்க.
இவ்வளோ பேரும் ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டால் அந்த வீட்டில் கவலையும் கஷ்டமும் இருக்குமா, சுபிக்ஷமான வீடாக இருக்குமானா இவர் எப்படி முழிப்பார், அது சுபிக்ஷமான வீடாக இருக்கும், போய் தைரியமாக சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவரும் ராமநாமம் சொல்லிட்டு இருப்பார். கொஞ்ச நாள் கழித்து பெரியவா தரிசனத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக வருவார். வந்து சொல்லுவார், தன்னோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்துட்டதா சொல்லுவார். அப்போ பெரியவா இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க, இது தற்காலிகமான பிரச்சனை, மனித வாழ்க்கைங்கிறது பிரச்சனை நிறைஞ்சது, அதனால் அதை விடாமல் சொல்லிட்டு வா, உன் வாழ்நாள் முழுக்க உனக்கு பிரச்சனைங்கிறதே வராதுன்னு சொல்லி உபதேசம் பண்ணுவாங்க. இது நம்ம எல்லாருக்கும் அப்படி தான். ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நம்ம சொல்லுவோம், அதை கொஞ்ச நாள் தீர்ந்தோடனே அதை விட்டுருவோம். அப்படி இல்லாமல் ராமநாமங்கிறத ராமநாமம் சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? நூற்றி எட்டு முறை சொல்கிறதுக்கே பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். எத்தனையோ விஷயத்துக்காக நேரத்தை செலவிடுறோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் உங்கள் வாழ்க்கையே மாற்றும் அப்படின்னா ஏன் அதை செலவு பண்ணக்கூடாது? எல்லாரும் சொல்லுங்கள் ராம ராம ராம. எழுதும்போது ஸ்ரீராம ஜெயம்னு எழுதணும். வாழ்க்கை எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அதை மாற்றும் தன்மை இதுக்கு இருக்குது. நம்பிக்கையோடு சொல்லுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.